வணக்கம் மக்களே, இன்றைக்கி workout ground வந்திருக்கோம். பாருங்கள், வீடியோ ஃபுல் வீடியோ வந்து போடுவேன், இதுக்கு பின்னாடி அட்டாச் பண்ணுவேன், பாருங்கள். எல்லோரும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்க வீடியோஸில் பார்க்குறது வியூஸ் போகுது, ஆனால் like போட மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டுப்பாங்க. அப்படின்னா தான் நம்ம பசங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். எனக்கும் கொஞ்சம் வியூஸ் போகுது, லைக்ஸ் போகுது, இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ரொம்ப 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 நன்றி. வீடியோஸ் மறக்காமல் பாருங்கள். ரெடியா ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி. வார்மப்லேருந்து ஓகே, மொபிலிட்டி வார்மப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Head rotation.
Back.
Okay, forward முன்னாடி. ம் ஓகே, அடுத்து பின்னாடி. ஓகே, அடுத்து.
ஏன் பேக்ல சுத்த பின்னாடி போ. பின்னாடி போய் பேக்ல சுத்த.
ஓகே, அதில் ரிவர்ஸ்.
அப்படியா?
சீக்கிரம் எப்படியா?
ஓகே, முட்டு மடங்காம இன்னொன்று கீழே தொடு. தொட்டுட்டேன்னா ஃபுல்லாக கையை உணவுக்கு ட்ரை பண்ணு. நல்லா ஓட்டு. அவ்வளோதான் சேர்த்து. ஓகே, காலை விடு.
ஆ.
கிராஸில் toe touch. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Okay, maximum front
Min back side.
front back side up, fast up, front back side up, front back side up, maximum front back side up. Okay, கையை முன்னாடி நீட்டு. கொஞ்சம் காலை நல்லா விரிச்சு வச்சுக்கலாம். காலை நல்லா விரிச்சு. ஓகே, இப்போ உட்கார். அடுத்து ஆப்போசிட்ல உட்கார். அடுத்து பண்ணு பண்ணு பண்ணு.
அடுத்த முட்டு ரொட்டேஷன், அடுத்து ஆங்கிள் ரொட்டேஷன், அப்படியே ரிவர்ஸில் ஃபார்வர்டில் பத்து, பேக்வேர்டில் பத்து. அடுத்த கால், அந்த கால் முடிஞ்சோன்னா அடுத்த கால். ஓகே, அப்படி ஸ்லோவாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் workout அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம்னா.
Twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty.
சரி, ஓகே, எங்கே பேர் ஃபார்வர்ட் பேக். காலை கீழே போகணும். இங்கே பாரு, நல்லா பாரு,
நீ பண்ணுவாங்க
ஓடுறது இல்லை. இங்கே பாரு, இங்கே பாரு. இப்படி ஜம்ப் ஜம்ப் பண்ணு.
இப்படி தானே? நோ.
ஆ, அப்படியே ஃபாஸ்ட்டாக. ஓகே, அது ரொம்ப இல்லை. சரியா? சரி, அடுத்து இங்கே பாரு. அது ஸ்லோ, பக்கத்தில் ஸ்லோ, பக்கத்தில் இல்லை, லாங்காக இல்லை, பக்கத்தில்.
சரி, ஓகே, ரெடி. தேர்ட்டி செகண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன், பத்து second. Ready, start. High high steppings. Ready, போ, பொசிஷன் போ. Ready, start. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. மூக்கிலேயே நல்லா மூச்சையிலே வாய் வழியாக வச்சு மூச்சை வெளியே விடு. ரெடியா? அடுத்தது
Okay.
Ready, start. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty.
Seven, eight, fourteen, fifteen, sixteen, eighteen, nineteen, twenty two, twenty four,
நீ பின்னாடி வா, தரேன். அதில் நின்று பார்க்குறேன்.
என்ன நான் தெரியுதுன்னா தெரியுமா?
ஓகே, அடுத்த செட் ரெடியா?
Okay.
Ready, start. Third set. One one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty.
Eight, thirteen,
நல்ல மூச்சு மூக்குலையா?
தர இன்னும் அது பண்ணும்போது கால் நல்லா தூக்கணும்னா ஏய்
நீங்க அன்னைக்கு ஒரு நாள் கீழே உட்கார வச்சு இப்படி இப்படி பண்ணுச்சு, அது என்னது?
இருக்கணும். ஓகே, அடுத்த செட் ரெடியா?
ஆ.
பொசிஷன் போங்க, பொசிஷன் போ. கொஞ்சம் கை கை தட்டிடக்கூடாது. கொஞ்சம் ஆச்சு சேர்ம கொஞ்சம் அங்கே தள்ளு. ரெடி, ஜம்பிங் ஜாக்ஸ் தேர்ட்டி கவுண்டர்னா தேர்ட்டி கவுண்ட் வச்சு மூணு set.
சரி.
Ready ready start. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty.
உங்க மாதிரி எவ்வளோ ஸ்பீடாக வரும்? ஸ்பீடாக தானே வரும்.
உனக்கு தெரியலன்னா முதல்ல நல்லா பாருண்ணே.
அங்கே ரன்னிங் இருக்கு.
முடிச்சதுக்கப்புறம் எது தெரியலன்னு கேளு, சொல்லி தரேன். சரியா?
W O R O
ready, அடுத்த செட் ரெடியா? Ready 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 ready. Chairman தள்ளி. Ready start. One one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty.
இருபது.
ஒரு செட் இருக்கு.
உட்காந்துராத, எந்திரா.
ஏய் என்ன உட்காந்துட்ட?
கால் வலிக்குது.
முடியலையா? உட்காரு, வாரமா வா உட்காந்து. ரெடி, உன்னால முடியுமா? எப்படி
ம்
முடியுங்களா?
போய் ஆமாம்.
ஓகே,
அடுத்த
ஓகே, அது ரெண்டு ரெண்டு பேர்.
கீழே உட்காருங்க. இது ஒன்று இருக்கோ?
இன்னும் அதில் ஒரு செட் இருக்கு. ஆமாம்,
ஆ right, okay. Third set ready ready start.
ah okay.
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இடுப்பில் கை வைக்காத. நல்ல ரிலாக்ஸாக நல்ல மூச்சு இழு. உட்காராத, எந்தி ரிலாக்ஸாக நட. சரி, உங்களுக்காக ஸ்குவாட்ஸு பதினஞ்சு பதினஞ்சு ஜம்பிங் ஸ்குவாட்ஸ். சரியா? பொசிஷன் போ. எப்படின்னு முதல்ல சொல்கிறேன் பாரு. உட்காரணும், ஜம்ப் பண்ணணும். சரியா? உட்காரணும், ஜம்ப், உட்காரணும், ஜம்ப். பதினஞ்சு கவுண்டு. ரெடி, பொசிஷன் போ. Standing position. Ready, start. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen fifteen. முடியல. அவன் அவன் கரெக்டாக ஞாபகம் வச்சு போவான். சரியா? அவன் அவனோட கவுண்ட்டு கரெக்டாக இருப்பான். அப்படி தான் இருக்கணும். உன்னோட கவுண்டில் நீ கரெக்டாக இருக்கணும். நான் சொல்கிறதால என்னோட கவுண்ட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது. ரெடியா? அடுத்த செட்டு ரெடியா? அடுத்த செட்டு ரெடியா? Ready, start. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen.
Ready, அடுத்த செட்டு போலாமா?
ஆ.
ஓகே, ரெடி, அடுத்த செட்டு. பொசிஷன் நீ கொஞ்சம் இங்கே தள்ளி வா. Okay, ready, start. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten,
Six,
Eleven,
eleven, twelve, thirteen, fourteen, fifteen.
thirty, fourteen, fifteen.
நல்ல மூச்சையிலே, நல்ல மூச்சை விடு. மூணு முடிஞ்சா? சரி, ஓகே, அடுத்து உட்காருங்க. இப்படி உட்காருங்க. ஆ, அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட். நீங்கள் உட்கார்.
என்ன பண்ணிக்கிறோம்? ஆமாம், ஒன்று மட்டும் நிறைய இருக்குது. ஒன்று மட்டும் சொன்னேன். ஆமாம், நல்லா நீட்டாக முடிச்சுட்டாங்க. அது அப்படியே நிற்கணும்.
நிற்கவே நிற்கிறாங்க.
ஓகே, ரெடியா?
ஆ.
பொசிஷன்,
சரி.
இது பொசிஷன், சரியா?
ம்.
அப்டமன் அப்டமனல் கிரன்ச் வந்து இப்படி கை மேலே தூக்கா படுக்கணும், எந்திக்கணும். இதுதான் ஒரு கவுண்ட், சரியா?
ம்.
என்ன
சரி.
எத்தனை கவுண்டு?
பன்னெண்டு கவுண்ட், சரியா? Ready, start.
பதினஞ்சு ஆக்குமே.
பதினஞ்சா? சரி, பதினஞ்சு பண்ணி வைங்கன்னா ஓகே,
பன்னெண்டு.
சரியா? சரி, ஒரு நாள் முடிஞ்ச பதினஞ்சுனா பதினஞ்சு, நீ பன்னெண்டு பண்ணு, சரியா?
அப்புறம் நான் இருபது நாள் பண்ணுவேன்.
நான் பதினஞ்சு.
ஓகே, பதினஞ்சு count target. Ready, start. One, two,
Two, four, five,
three, four, விடும்போது ஸ்லோவாக விடு. Five,
six, seven, eight, nine,
six, seven, eight, nine,
ten,
ten,
eleven,
eleven,
twelve,
twelve,
thirteen,
thirteen,
fourteen,
fourteen,
fifteen.
fifteen, ஓகே,
பதினாலு,
ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் இல்லை தேர்ட்டி செகண்ட்ஸ் பிரேக்.
பதினேழு,
எத்தனை எடுக்க?
பதினெட்டு,
பதினஞ்சு தான் கவுண்ட்டு. நிறைய எடுக்காத, மூணு செட் எடுக்கணும்.
இருபது. எடுத்துருவேன்.
எடுத்துருவியா?
இருபது எடுத்துக்கணும்.
எடுத்துடணும். ஓகே தான்ப்பா. மூணு செட்டு.
இது ரெண்டாவது எடுத்து பழக்கணும். இப்படி படுத்து கிடந்து இப்படி எழுந்துப்பாங்கல்ல, அது அது
அது வந்து இது வந்து விடும்போது ஸ்லோவாக விடணும், சரியா? எந்திக்கும்போது வேகமாக எந்திக்கணும், கீழே படுக்கும்போது ஸ்லோவாக படுக்கணும்.
என்ன பொத்துன்னு
பொத்து பொத்துன்னு போடக்கூடாது.
பொத்துன்னு அடிச்சு.
சரி, ready, start.
One three go.
One, two,
ஒன்று, ரெண்டு,
One
three,
மூணு, நாலு, அஞ்சு,
two three four
ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது,
five six seven
பத்து,
eight
பதினொன்று,
nine
பன்னெண்டு,
ten,
ten
பதிமூணு,
eleven,
eleven
பதினாலு,
twelve,
twelve
பதினஞ்சு.
thirteen,
நான் பதினஞ்சு,
thirteen
fourteen,
மூணு,
fifteen
fifteen.
பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, வயிறு இந்த இப்படி வந்து
fifteen.
பதினேழு,
வயிறு வந்து வலிக்கு.
ஒன்பது,
நாங்கள் டெய்லியும் நீங்கள் அங்கே த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்கள் டெய்லியும் டெய்லியும் தண்ணி
இருபது.
சாயந்தரம் போய் லேசாக தண்ணி தெளித்து போட்டு விளாடுவோம்.
சாயந்தரம் நேரம் தண்ணி தெளித்து நாங்களும் ஆடுவோம்.
அடுத்து குமாரண்ணா
விளாடுங்க, விளாட்றதுக்கு தான் கிரவுண்டு, சரியா?
ஆ
குமாரண்ணா நிறையா வந்தாலும் சொல்லி தருவோம். அவன் ரைடு வந்தான், அவனுக்கு கால் ஒரு அடிபட்டுட்டு இல்லை.
ஆமாம்.
சரி, ஓகே, அடுத்த செட், தேர்ட் செட்டு.
அண்ணே, நீங்கள் இது சொன்னீங்கல்ல?
நம்ம முடிச்சுட்டு பேசலாம். தேர்ட் செட்டு, சரியா?
ஆ, அண்ணே, இவங்கெல்லாம் காலை இப்படி இப்படி தூக்குது.
ஓகே,
இப்படி தான் வைக்கணுமா மாமா?
இங்கே இப்படி ஃப்ளாட்டாக வைக்கணும், சரியா?
படுக்கும்போது அப்படி தான், எந்திரிக்கும்போது அப்படி தான்.
Ready, start.
ரெண்டு,
Ah, four,
One
four,
மூணு,
two
நாலு,
three,
three
அஞ்சு, ஆறு,
four,
four
five,
ஏழு,
six,
five
எட்டு,
seven,
six
ஒன்பது,
eight,
seven
பத்து,
nine,
eight
பதினொன்று,
nine
ten,
பன்னெண்டு,
eleven,
ten
பதிமூணு,
twelve, thirteen,
eleven
பதினாலு,
fourteen,
twelve
பதினஞ்சு, பதினஞ்சு,
fifteen.
thirteen
ஆறு,
fourteen.
பதினேழு,
Okay, த மூணு செட் முடிஞ்சுது.
பத்தொம்போது, இருபது. அப்பா,
எத்தனை ஒன்று? பதினஞ்சா? இந்தாட்ட இருபது ஒன்று
முடிஞ்சு நவீன் சவுண்டு.
எனக்கு அவங்களுக்கு கடைசி ஆட்டம் தான் இருபது பண்ணாங்க.
இங்கே பாரு, காலை மேலே தூக்கிட்டு
கால் கீழே உனக்கு வேணாம், படணுமா?
டோ போடலாம், பட்டுட்டு இப்படி தூக்கணும். சரியா?
எத்தனை கவுண்டு?
ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ். ரெடி? டைமிங் கணக்கு. சரியா? மாமா சொல்லுவேன். ரெடி, ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்.
மூணாட்டம் வேண்டாமா?
ஆ எனக்கு okay.
Ready, start.
One two three four five six seven eight nine ten eleven twelve thirty
மெதுவாக காலை மேலே தூக்கி வச்சுக்கோ. கால் நீட்டு, நல்லா நீட்டு.
படிக்கு
thirty forty fifty seventy eighty ninety twenty twenty one twenty two
இன்னும் டென் செகண்ட்ஸ். காலை கீழே போடாத. ஏழு காலை கீழே டோ டோ போடாமல்.
இப்படி எனக்கு
twenty two twenty four twenty seven eight twenty nine thirty.
Okay,
ஐயா,
காலை முட்டு மடங்கக்கூடாது,
எனக்கு தான் மடங்க வருது.
மடங்காமல் பண்ணணும்.
கீழே தொடக்கூடாது, மண்ணை தொடக்கூடாது.
ஓகே,
One two three. இன்னும் மூணு செட் இருக்கோ இதில்?
இதில்
ஒரு செட்டா? ஆ, அடுத்து
அடுத்து ரஷ்யன் ட்விஸ்ட்டு.
இதுதானே
காலை இப்படி மடக்கி வச்சுக்கோ. சரியா? சரி, சொல்லுவேன். ஸ்டார்ட் பண்ணலாமா?
எத்தனை டைம் தானா?
இல்லை, அது வந்து ஒரு சைடுக்கு பத்து, மொத்தம் பத்து பதினஞ்சு கவுண்ட் வச்சுக்கோ.
இருபது. ஆ
ஒரு சைடு பதினஞ்சு கவுண்ட் வச்சுக்கோ, மொத்தம் முப்பது. சரியா? ஒரே செட்டு தான். One two
two
two three four five six seven
three four five six seven.
eight
eight nine ten eleven twelve nine
முட்டை நல்லா மடக்கிக்கோ, மடக்கி.
one two three four five six seven eight nine ten eleven twelve thirty forty fifty seventy eighty ninety twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty.
இருபத்தி மூணு thirty thirty இருபத்தொம்போது முப்பது.
ஏழை திரும்பணும், உடம்பு உடம்பு திரும்பணும்.
இப்படி பண்ண
நீ சும்மா இப்படி கையை கையை மட்டும் கொண்டு போகிற.
யாரு?
அங்கே தான்.
தங்கதுரை.
சரி, ஓகே, நம்ம ஸ்ட்ரெச்சிங் போயிடலாமா?
ஆ.
ஓகே, இன்னைக்கு workout ஐ முடிச்சிடும், நேரம் ஆகிட்டு.
ஆனா இது இது இன்னும்
இரு, ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் மாறும்ல, எல்லா நாளும் ஒரே இது வராது.
வந்துடல.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு workout முடிஞ்சு நம்ம பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா வார்மப்பாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஜாகிங் கொடுத்தோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மொபிலிட்டி, அதுக்கப்புறம் அப்படியே workout. இன்றைக்கி workout வீடியோ அவ்வளோதான். அடுத்து இனி ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நீங்களும் உங்கள் உடம்பு நல்லபடியாக இருக்கிறதுக்கு ஒரு முப்பது நிமிஷமாவது மினிமம் செ செலவு பண்ணுங்கள். உங்களால் முப்பது மினிமம் முப்பது நிமிஷம், மேக்ஸிமம் உங்களால் ஒரு ஒன் ஹவர்லேருந்து ரெண்டு மணி நேரம் முடியுமா, மூணு மணி நேரமா, அது உங்கள் விருப்பம். மினிமம் ஒரு முப்பது நிமிஷம் இதுக்குன்னு ஒதுக்குங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு காசு போடுறதுக்கு பதிலாக உங்கள் உடம்பை இப்போவே நல்ல ரொட்டீன், நல்ல சாப்பாடு, நல்ல Fitness இல் அப்படியே கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you thank you சொல்லுங்க.
Thank you.
Thank you.
மறக்காமல் Abi kfc நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு like கை போட்டுட்டு பாருங்கள்.
like போட்டுங்க.